அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க வேலுமணி விதித்திருக்கும் ஒற்றை நிபந்தனை. முக்குலத்தோர் சமுதாய மாவட்ட செயலாளர்கள் ரகசிய சந்திப்பு. அதிமுகவில் தினம் தினம் பல்வேறு விதமான செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. ஒபிஎஸ் இணைப்பு, சசிகலா சுற்றுப்பயணம், டிடிவி தினகரனினுடைய பிரச்சாரம் என பல்வேறு வகையிலான செய்திகள் உலா வந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சமீபத்தில் திமுகவினுடைய தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு இதுவரையிலும் அதிமுகவினர் பதில் அளிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வந்தது. இப்பொழுதுதான் தூங்கி எழுந்தது போன்று ஒவ்வொருவராக அவருக்கான பதிலை அளித்து வருகிறார்கள். வளர்மதி, செல்லூர் ராஜூ போன்றோர்கள். அதிமுகவின் அனைத்து விடயங்களிலும் முன்னணியில் நின்று பேட்டி கொடுக்கின்ற ஜெயக்குமார் இன்னும் வெளிவரவில்லை. அவர் தூக்கத்தை கலைக்கவில்லையோ என்னவோ தெரியவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் வரும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்றும், இந்த தேர்தலுக்கான வியூகங்களை வகுக்கவும், அந்த வியூகங்களில் முதன்மையானதாக ஒபிஎஸ், சசிகலா ஆகியோரை மீண்டும் அதிமுகவில் சேர்ப்பது பற்றிய விவாதமும் இருக்கும் என்கிறார்கள் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள். எனவே முன்னாள் அமைச்சரும் தலைமை கழக செயலாளருமான எஸ் பி வேலுமணி அதிமுகவிற்குள் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கொண்டு வருவதற்கான செயல் திட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக பல்வேறு செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அதிமுக உடைந்திருக்கின்றது என்ற பொதுமக்களின் அபிப்பிராயத்தை மாற்ற வேண்டும் என்றால் பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகவிற்குள் கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்ற கருத்தை அதிமுகவினுடைய சீனியர்களும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். ஆனால் கே பி முனுசாமி, ஜெயக்குமார் போன்ற ஒரு சில புல்லுருவிகள்தான் இந்நாள் வரையிலும் அதிமுகவிற்குள் பன்னீர்செல்வத்தை கொண்டு வரக்கூடாது என்று தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். பன்னீர்செல்வம் கடந்த எம்பி தேர்தலிலேயே ராமநாதபுரம் தொகுதியில் தனித்து போட்டியிட்டார் பலாப்பழம் சின்னத்தில். அவரை தாமரை சின்னத்தில் நிறுத்த பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவோ முயன்றது. ஆனால் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. இதேபோன்று பன்னீர்செல்வம் அவர்களை பாரதிய ஜனதா கட்சி தங்களது கட்சிக்கு வாருங்கள் என்றும் அழைத்து விட்டது. அவருக்கு ஆளுநர் பதவியை கூட தர முன்வந்தது. ஆனால் பன்னீர்செல்வம் எதற்கும் மசியவில்லை.
தனது இறுதி மூச்சு வரை அதிமுகவில் தான் இருப்பேன் என்பது போன்று இதுவரையிலும் தனித்து செயல்பட்டு வருகிறார், அதிமுகவில் இணைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையில். மேலும் பல்வேறு கட்சிகளிலிருந்து பன்னீர்செல்வத்திற்கு அழைப்பு வந்தாலும் கூட அவர் அதிமுகவில் இணையவே விரும்புகிறார். இந்த நிலையில்தான் எஸ் பி வேலுமணி தரப்பிலிருந்து பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஒரே ஒரு ஒற்றை நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது, நீங்கள் அதிமுகவில் சேர்வதற்கு எந்தவிதமான நிபந்தனையும் விதிக்கக்கூடாது, நீங்கள் வந்த பிறகு மற்றதை நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம் என்பதுதான் அந்த ஒற்றை நிபந்தனை. இது குறித்து பன்னீர்செல்வம் இதுவரையிலும் எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை. இரண்டு நாட்கள் சென்றும் கூட பன்னீர்செல்வம் அவர்களிடமிருந்து சாதகமான பதில் இதுவரையிலும் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுகவின் முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கிய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சில முக்கிய நிர்வாகிகள் போன்றோர்கள் அதிகாரப்பூர்வமற்ற வகையில் ஒரு செயற்குழு கூட்டத்தை கூட்டி அங்கு பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா போன்றோர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இவர்கள் அதிமுகவிற்குள் வந்தால்தான் நம்மால் இந்த பகுதிகளில் அரசியல் நடத்த முடியும். இல்லையேல் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்டு நாம் தெருப்பக்கம் கூட செல்ல முடியாது. எனவே இவர்களை இணைப்பதுதான் நமக்கு உகந்தது, அதுதான் எதிர்கால அரசியலுக்கும் நல்லது. இல்லையேல் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது, அதிமுக அழிந்துவிடும் என்று கூறியுள்ளார்கள். மேலும் பன்னீர்செல்வத்தின் வலதுகரமாக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய வைத்தியலிங்கம் தரப்பிடமிருந்தும் அதிமுகவின் இப்போதைக்கு நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஓ எஸ் மணியன், காமராஜ், செல்லூர் ராஜூ, புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் போன்றோர்கள் தொடர்ந்து பேசி வருவதாக சொல்லப்படுகிறது. செயற்குழு கூட்டத்தில் அதிமுகவின் ஒற்றுமை பற்றி வலியுறுத்துமாறு அவரிடம் வைத்தியலிங்கம் தரப்பினர் தொடர்ந்து பேசி வருகிறார்களாம். இதேபோன்று மன்னார்குடி திவாகரனின் மகனான ஜெய் ஆனந்தும் கூட தென் மாவட்டத்தில் அதிமுக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு ரொம்ப பவ்யமாகவும் பணிவாகவும் பேசி வருகிறார் என்று கூறப்படுகிறது. வருகிற பதினாறாம் தேதி அவசர செயற்குழு கூட்டத்தில் ஒன்று கூடப்பட்ட அதிமுக என்ற விவகாரத்தை வலிமையாக முன்னெடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடியின் பிடிவாதத்தை தளர வைக்க வேண்டும் என்றும் இவர்கள் பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று அதிமுக ஒன்றாக இல்லை என்ற நிலையில்தான் பாஜக நம்மை சீண்டி பார்க்கிறது. நாம் எல்லோரும் ஒன்றாகிவிட்டால் பாஜக கழற்றி விட்டுவிட்டு பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் என்ற வெவ்வேறு கட்சிகளோடு நாம் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கலாம். அவர்களும் நம்மை நம்பி வருவார்கள். அப்பொழுதுதான் அதிமுக வலிமையான கூட்டணியை உருவாக்க முடியும்.
இன்று நாம் இத்தனை பிரிவுகளாக இருப்பதற்கு அடிப்படை காரணமே பாரதிய ஜனதா கட்சிதான். எனவே நாம் ஒற்றுமையாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கலாம். அதற்கு இதுவே சிறந்த தருணம். இதை நாம் விட்டுவிடக்கூடாது என கூறியுள்ளார்கள். மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரான விஜயபாஸ்கர் வைத்திலிங்கம் தரப்பிடம் பேசும்பொழுது, அதிமுக பலமாக இருக்கிறது தான் எல்லோருக்கும் நல்லது, இல்லைனா பிசினஸை பார்க்க போக வேண்டியதுதான் என்று விரக்தியாக தன்னிடம் பேசியதாக வைத்திலிங்கம் அவர்கள் பகிர்ந்துள்ளார்கள். இப்படி அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று அனைத்து தரப்பினரிடமிருந்தும் தொடர்ந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி என்ன செய்வார் என்று பார்ப்போம். நன்றி.